Hello friends, welcome to Sandhya's Tailoring World. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஈஸியான டிசைன். ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு எப்படி நான் பண்ணணும் அப்படின்றது சொல்கிறேன். டிசைன் ப்ளவுஸ் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனால் அது வந்து எல்லாராலையும் வந்து பண்ண முடியுமா, அதாவது நம்ம ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் ஃபீல் பண்ணுவோம். ஆனால் ரொம்ப ஈஸியாக ஒரு டிசைன், ஆனால் வந்து நல்லா கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடியது. அதை வந்து எப்படி அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இதுக்கு நம்ம இந்த பாபின் கேஸை வந்து யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். நார்மல் மிஷின் தான், நார்மலான பாபின் கேஸ் தான். இந்த பாபினில் வந்து ஒரு சின்ன விஷயம் பண்ணணும். ஸ்க்ரூ இருக்கிறவங்க ஸ்க்ரூ டிரைவர் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்மளோட இந்த குஷி கிளிப் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி இந்த சின்ன குஷி கிளிப்லேயே வந்து நம்ம இதை ஆல்டர் பண்ண முடியும். என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த கேஸில் பாருங்கள், இந்த மாதிரி நம்மளோட cotton thread, cotton hand embroidery thread, இந்த த்ரெட்டை வந்து நம்ம நார்மலாக கையில் தான் வந்து லோட் பண்ணணும். இதை பாருங்கள், இந்த மாதிரி கையில் வந்து இப்படி லோட் பண்ணி வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம இதுக்குள்ளே போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து வெளியே வராது. ஏன்னா இங்கே வந்து ரொம்ப கேப் வந்து கம்மியாக இருக்குது. நாம் இதை ஆல்டர் பண்ணுறதுக்கு இந்த விஷயத்தை தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த குஷி கிளிப்பில் வச்சு பாருங்கள், இந்த ஸ்க்ரூ இருக்குது பாருங்கள். இந்த ஸ்க்ரூவில் இப்படி திருப்பினீங்கன்னா ஓப்பன் ஆகும். போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். கொஞ்சம் பொறுமையாக அப்படியே திருப்பிடுங்க. இப்போ இந்த இடம் பார்த்தீங்களா, ஓப்பன் ஆயிடுச்சு. இதை உள்ளே போட்டு பார்க்கலாம். கேப் தேவையான அளவுக்கு நம்ம ரிலீஸ் பண்ணால் போதும். பாருங்கள், இப்போ ஸ்மூத்தாக உள்ளே வந்துருச்சு. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல கேப்பும் வந்திருக்கு. ஸோ இப்படி நமக்கு வந்து இந்த மூமெண்ட் வந்து ஃப்ரீயாக இருக்கணும். இப்படி மட்டும் நம்ம பண்ணிவிட்டு நார்மலாக நம்ம ஸ்டிச் பண்ணுற மாதிரி மிஷினில் வந்து இன்சர்ட் பண்ணால் போதும். இந்த மாதிரி லைன் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நடுவில் இருக்கிற லைன் சென்டராக வர இடத்த வந்து நடுவில் வந்து மார்க் பண்ணிக்கணும். அதை வந்து பெரிய லைனாக மார்க் பண்ணிவிட்டு அதை சுற்றியும் இதே மாதிரி டிசைன் வர மாதிரி நம்ம ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. லைனு ஒரு லைனில் ஒரு கலர் போட்டுக்கோங்க. அந்த நெக்ஸ்ட் லைனில் வேறு என்ன கலர் வேணுமோ அந்த கலரை வந்து மாற்றி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு சென்டர் லைன் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ அதே கலர் வந்து எனக்கு தேர்ட் லைனாக வரணும். அதனால் செகண்ட் லைனை விட்டுட்டு தேர்ட் லைனில் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து டபுள் கலர் யூஸ் பண்ணுறப்போ மாற்றி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. சேம் கலர் போட்டாலும் நல்லா தான் இருக்கும், அது உங்கள் விருப்பம்தான். இந்த மாதிரி நீங்கள் லைன் மார்க் பண்ணிவிட்டு மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு வெளிப்பக்கத்தில் தான் வந்து ஸ்டிச்சு விழணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வெளிப்பக்கத்தை திருப்பி வச்சுட்டு மேலே வந்து உள்பக்கம் வர மாதிரி ஸ்டிச் பண்ணணும். ஏன் என்னென்னா கீழே பாபினில் தான் வந்து நம்ம அந்த நூலை வந்து லோட் பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் கீழே வந்து நல்ல பக்கத்தை வச்சு தைச்சிங்கன்னா இந்த மாதிரி ஃபினிஷ் ஆகி உங்களுக்கு ரெண்டு கலர் கலந்து வந்துடும். இதில் நம்ம வந்து சுற்றியும் பீட்ஸ் வச்சு நம்ம டெக்கரேட் பண்ணியிருக்கோம்.
இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளாக இருந்தாலும் நம்ம இதை தைச்சு வியர் பண்ணுறப்போ அவ்வளோ சூப்பராக வந்து லுக் கிடைக்கும். இதை எப்படி ஸ்டிச் பண்ணணுங்கிறது, இந்த துணியை வந்து எப்படி கட் பண்ணணுங்கிறது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து அப்படியே சாரீ லென்த்தில் இருக்குது. இதில் பாருங்கள், நான் வந்து இந்த கோல்டன் ஷேடு வர பீஸை மட்டும் வந்து கைக்கு வச்சுருக்கேன். ஏன்னா மேலே வந்து நமக்கு ஒரே ஒரு சைடு மட்டும்தான் இந்த ஷேடு வருது, மேலே ப்ளெயினாக இருக்குது. அதனால் இது மட்டும்தான் கண்டிப்பாக கைக்கு வந்திருக்கும். அதனால் இதை நான் கைக்கு எடுத்துக்கிறேன். அதனால தான் இதில் வந்து நான் அந்த டிசைன் மார்க் பண்ணி ஃபுல்லாக நம்ம டிசைன் பண்ணிட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா கைக்கு இந்த போர்ஷன் வந்துடும். மிச்சம் இருக்கிற போர்ஷன் பாருங்கள், இந்த போர்ஷன் ஃப்ரண்ட்டுக்கும் பாருங்கள், இப்படி ரெண்டாக மடிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு ரெண்டு போர்ஷன் கிடச்சிரும். இது ரெண்டும் இப்போ ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் ரெண்டு போர்ஷன் வந்து இதில் கிடச்சிருச்சு. இது வந்து நம்ம கை போர்ஷன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நீங்கள் சாரீ லென்த்தில் இருக்கிற பீஸை வந்து கட் பண்ணிக்கலாம், டிசைன் பண்ணிக்கலாம். ஓகே, இன்றைக்கி இந்த டிசைன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி ஈஸியான டிசைன்ஸோடு உங்களை நான் சந்திக்கிறேன். என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங்.